இரவின் இனிய கீதங்கள், ஜூலை இருபத்தி நான்கு. கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலைக் குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய்ச் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தும் மூன்றாம் வசனம். அப்போஸ்தலர்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலைக் குறித்து மகா வல்லமையாய்ச் சாட்சி கொடுத்தார்கள். அரசியலைக் குறித்தல்ல, சமூகக் கேள்விகளைக் குறித்தல்ல, உலகம் விமர்சிக்கும் அநேக காரியங்களைக் குறித்தல்ல. இவைகளுக்கு எந்த விதத்திலும் சம்பந்தமில்லாமல் அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்ததெல்லாம் உயிர்த்தெழுதலின் நிச்சயத்தையே. நாமும் இதையே திருச்சபையின் மையக் கருத்தாகக் கொண்டிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு உயிர்த்தெழுதலின் முதற்பலனானவர். அவரோடு கூடச் சபையும் அதற்குப் பின்பு முழு உலகமும் தெய்வீகத் திட்டத்தில் இப்படி ஒரு உயிர்த்தெழுதலின் அனுபவத்தில் வரவேண்டியதாக உள்ளது. எனவே நம்முடைய வாழ்வில் இதையே பிரதான சாட்சியாக சொல்ல வேண்டும். எல்லாராலும் வாசித்து அறியப்பட்டிருக்கிற கிறிஸ்துவின் நிரூபம் நீங்களே என்று அப்போஸ்தலர் கூறியபடி நாம் கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கும் சாட்சிகளாக இருக்க வேண்டும். ஆதிகால சபையிலும் இந்தச் சத்தியத்தையே சாட்சிகளாகச் சொன்னார்கள். நாம் கர்த்தரிடத்தில் செய்து கொண்ட உடன்படிக்கையை நிறைவேற்ற சத்தியத்தை சத்தியத்தின்படி போதித்து தேவனுக்கு உண்மையுள்ள சாட்சியாக இருக்க வேண்டும். நாம் போதிக்கிறதை விட நாம் சத்தியத்தில் வாழ்ந்து காட்டுவதே முக்கியமானது. தேவ வைராக்கியத்தில் நிலைத்து சத்தியத்தில் வாழ்ந்து சத்தியத்தின்படி போதிக்கிறவர்களாகவும் இருப்போமாக. Reprints reference four three nine one one.
வணக்கம், ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்போஸ்தலர் நடபடிகள் நாலு புள்ளி முப்பத்தி மூணு வசனத்துக்கான ஒரு விளக்க உரை. நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரம் இது. இது வந்து இரவில் பாடல்கள்ங்கிற தலைப்புல ஜூலை இருபத்தி நான்காம் தேதியிட்ட மறுபதிப்பு ஃபோர் த்ரீ நைன் ஒன்ல இருந்து எடுத்திருக்கோம். நம்ம நோக்கம் என்னன்னா, அப்போஸ்தலர்களோட சாட்சியம் ஏன் அவ்வளோ பெரிய வல்லமையோட இருந்துச்சு, அதை இந்த ஆதாரம் எப்படி விளக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, இதுக்குள்ள முழுசா இறங்கி பார்க்கலாமா?
நிச்சயமா. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த சாட்சியத்தோட மையக்கருத்து என்ன, அதோட தாக்கம் எப்படி உருவாச்சு அப்படின்னு இந்த ஆதாரம் விவரிக்கிற விதம்தான் ரொம்ப நேரடியா சொல்லுது.
ஆமா, இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி அப்போஸ்தலர்கள் இயேசுவோட உயிர்த்தெழுதலை பத்தி பெரிய வல்லமையோட சாட்சி கொடுத்தாங்க. சரி, அப்போ இந்த பெரிய வல்லமைக்கு காரணம் என்னன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அதோட ரகசியம் என்ன?
ம் இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, அவங்களோட முழு கவனமும் அவங்களோட முழு சக்தியும் வந்து கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதல் மேல மட்டும்தான் இருந்துச்சு. அதாவது அவங்க காலத்துல இருந்த அரசியல் இல்ல சமூக பிரச்சனைகள், தத்துவங்கள், ஏன் வேத ஆராய்ச்சி விமர்சனங்கள்னு வேற எதுக்குமே அவங்க முக்கியத்துவம் கொடுக்கலன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
அப்படியா?
ஆமா, அந்த ஒரே விஷயத்துல கவனம் செலுத்தினதுதான் அந்த வல்லமைக்கு காரணம்னு இது அழுத்தமா சொல்லுது.
ஓஹோ, அப்போ இந்த ஆதாரம் சொல்றத பார்த்தா வேற எதுனாவது கவனம் போயிருந்தா இந்த வல்லமை குறைஞ்சிருக்குமா? இது கொஞ்சம் தீவிரமான நிலைப்பாடு மாதிரி தெரியுதே.
இந்த ஆதாரத்தோட பார்வை அதுதான் தோணுது. மத்த விஷயங்கள் முக்கியம்தான், ஆனாலும் அவங்களோட அந்த குறிப்பிட்ட பணிக்கு, அதாவது உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியா இருக்கிறதுக்கு இந்த கவனம் சிதறாத ஒருமைப்பாடுதான் அடித்தளமா இருந்துச்சுன்னு இந்த உரை நம்புது.
சரி சரி.
அவங்க செய்திக்கு ஒரு தனித்துவமான சக்தியை கொடுத்ததே இந்த ஒருமுனைப்பு தான் சொல்லுது.
இது சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த ஆதாரம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தொடுது இல்லையா? அவங்க வெறும் வார்த்தையால மட்டும் இல்ல, அவங்க வாழ்க்கையாலையும் சாட்சி சொன்னாங்கன்னு. எல்லா மனுஷராலும் அறியப்பட்டும் வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்களே, இந்த மேற்கோளையும் காட்டுது.
ஆமா ஆமா.
இந்த மேற்கோள், இதோட அர்த்தம் என்ன? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அந்த மேற்கோள் ரொம்ப பவர்ஃபுல். பவுல் வந்து கொரிந்தியர்களுக்கு எழுதுறார். அதாவது எங்க போதனைகள் உண்மையான பாக்கணுமா, சும்மா உங்களே பாருங்க, நீங்க வாழ்ற வாழ்க்கை இருக்கு, அதுதான் நாங்க யாரு, எங்க செய்தி என்னன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிற ஒரு திறந்த கடிதம் மாதிரின்னு சொல்றார். இந்த ஆதாரமும் அதேதான் சொல்லுது. அந்த ஆரம்பகால திருச்சபையோட வாழ்க்கை முறை, அவங்க நிலைத்தன்மை, கர்த்தர் மேலையும் சத்தியத்தை மாதிரியும் அவங்க காட்டின அந்த அர்ப்பணிப்பு, இதுதான் அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கு எடையையும் ஒரு நம்பகத்தன்மையும் கொடுத்துச்சு. அவங்க வாழ்க்கையே ஒரு பிரசங்கமா இருந்துச்சுன்னு இந்த உரை சொல்லுது.
அப்போ வெறும் பிரசங்கம் பண்றதை விட அந்த சத்தியத்தின்படி வாழ்றது அது இன்னும் முக்கியம்னு இந்த ஆதாரம் சொல்ல வருதா?
ஆமா, ஒரு படி மேல போய் சொல்லுதுன்னு கூட சொல்லலாம். சத்தியத்தை பிரசங்கிக்கிறது நல்லதுதான், மறுக்கல. ஆனா அதன்படி வாழ்ந்து காட்டுறது அது அதை விட முக்கியம்னு இந்த உரை கருதுது.
ஓஹோ.
ஆனா மிகச்சிறந்தது எதுன்னா ரெண்டையும் இணைக்கிறது தான், சொல்றபடியே வாழ்றது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெறும் வார்த்தைகளை விட வாழ்க்கையே ஒரு செய்தியா மாறும்போது அதோட தாக்கம் பல மடங்கு அதிகமாகும்னு இந்த ஆதாரம் நம்புது.
புரியுது. உங்க வாழ்க்கை முறையே உங்க நம்பிக்கைக்கே ஒரு அசைக்க முடியாத சாட்சியா மாறுது.
கரெக்ட்.
ம் நீங்க சொல்றத பார்த்தா இந்த ஆதாரம் ஒரு ஒரு சவாலான கேள்வியை நமக்கு முன்னால வைக்குது. அதாவது இன்னைக்கு இருக்கிற உலகத்துல பலவிதமான சமூக பிரச்சனைகள் நம்ம கவனத்தை இருக்குது இல்லையா? அப்போ இந்த ஆரம்பகால அப்போஸ்தலர்களோட மாதிரி உயிர்த்தெழுதல்ல மட்டும் கவனம் செலுத்துறது, அப்புறம் வாழ்க்கையில சாட்சி சொல்றது, இது எந்த அளவுக்கு பொருந்தும்? இந்த ஆதாரம் இதுக்கு ஏதாவது பதில் மாதிரி சொல்லுதா?
ஹம் இந்த ஆதாரம் வந்து நேரடியா இன்றைய சூழலுக்கு ஒரு தீர்வோ வழிகாட்டுதலோ கொடுக்கல. ஆனா அது முன்வைக்கிற அந்த கொள்கை அது காலத்தால் மாறாததுன்னு அது நம்புது.
சரி.
அதாவது எந்த காலமா இருந்தாலும் சரி, ஒரு செய்தியோட உண்மையான சக்தி அது சொல்லப்படுற விதத்துல மட்டும் இல்ல, அதன்படி வாழ்ந்து காட்டுறதுலயும் இருக்குன்னு சொல்லுது. ஒருவேளை இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, சமூக பிரச்சனைகள்ல ஈடுபடுறது முக்கியம்தான், ஆனா அந்த ஈடுபாட்டுக்கும் அடிப்படையா இருக்க வேண்டியது இந்த மைய சத்தியமும் அதுக்கேத்த வாழ்க்கை முறையும்தான்னு அது வாதிடலாம். இது ஒரு தனிப்பட்ட பார்வை.
சரி, அப்போ இந்த ஆழ்ந்த பார்வையிலிருந்து நாம் எடுத்துக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஆதாரத்தின்படி சக்தி வாய்ந்த சாட்சியம்ங்கிறது கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதல்ங்கிற அந்த மையச் செய்தியை உறுதியா பிடிச்சுக்கிறதுலயும் அதை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு நிலையான அர்ப்பணிப்பான வாழ்க்கையை வாழ்றதுலயும் அடங்கியிருக்கு. அப்படிதானே?
சரியா சொன்னீங்க, அதுதான். வார்த்தைகளும் வாழ்க்கையும் ஒன்னா சேரும்போதுதான் உண்மையான ஆழமான தாக்கம் உருவாகுங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட அடிநாதம்னே சொல்லலாம். செயலில்லாத வார்த்தைக்கு வலிமை இல்ல, வார்த்தை இல்லாத நல்ல செயல்கள் முழு செய்தியையும் சொல்லாத. இதுதான் இந்த உரை சொல்ல வர்றதா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதை கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தா, இந்த ஆதாரம் முன்வைக்கிற சாட்சிய முறை, அதாவது உயிர்த்தெழுதல்ல கவனம், வாழ்க்கை முறை மூலமா சாட்சியம், இது வந்து நம்ம பொதுவா பார்க்கிற சமூக அரசியல் ஈடுபாடுகள்ல இருந்து கொஞ்சம் வேறுபடுது இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான வேறுபாடு. இந்த ஆதாரம் அந்த வேறுபாட்டை கோடிட்டு காட்டுது. இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை, நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஆதாரத்தோட பார்வைய மட்டும் அடிப்படையா வச்சு பார்த்தா, இன்றைய உலகத்துல நம்பிக்கை, நம்ம தனிப்பட்ட நடத்தை, அப்புறம் பொது வாழ்க்கை ஈடுபாடு, இதுக்கெல்லாம் இடையிலான உறவை நீங்க எப்படி புரிஞ்சுக்குவீங்க? இந்த ஆதாரம் சொல்ற இந்த ஒரு தீவிரமான ஒருமைப்பாடு அது இன்றைய சூழல்ல எப்படி எதிரொலிக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நிஜமாவே ஆழமான கேள்விகளை எழுப்புது இல்லையா?